எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 130ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். கர்த்தாவே, நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான் ஆண்டவரே? ஆம் பிரியமானவர்களே, அக்கிரமங்களை மன்னிக்கிற தேவன் நமக்கு இருக்கிறபடினாலே நாம் நிர்மூலமாகாமல் இன்ற நாள் வரையிலும் ஜீவித்து கொண்டிருக்கிறோம். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரம் உண்டோ அத்தனை தூரம் தேவன் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு அகற்றுகிறார். நம்முடைய அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் நம்முடைய பாவங்களையும் முதுகுக்கு பின்னால் எறிந்து போடுகிறார், கடலின் ஆழத்திலே போட்டு விடுகிறார் என்றெல்லாம் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகினால் அவருடைய மிகுந்த கிருபையினாலே நீங்களும் நானும் நிர்மூலமாகாமல் இருக்கிறோம். அவர் மன்னிக்கிற தேவன் மாத்திரமல்ல, அவர் நம்மை மன்னித்த பிற்பாடு நாம் செய்த பாவங்களை நினையாமல் இருக்கிற தேவன், மறந்து விடுகிற தேவன். இப்படிப்பட்ட தேவனை நாம் தேவனாய் கொண்டுள்ளபடினாலே நன்றியுள்ள இருதயத்தோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் தொடருவோம். ஆம் பிரியமானவர்களே, அவரிடத்தில் திரளான மீட்பு இருக்கிறது, மன்னிப்பு இருக்கிறது, இரக்கங்கள் இருக்கிறது. நாம் அவருக்கு பயப்படும்படி அவரிடத்தில் மன்னிப்பு உண்டு என்று சொல்லி வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த காலை வேளையில் இந்த சத்திய வார்த்தையின் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? நம்முடைய நீதியினால் அல்ல, நாம் உத்தமமாய் வாழ்வதினால் அல்ல, நாம் செய்கிற நற்கிரியைகளினால் அல்ல, நாம் ஆண்டவரை ஆராதிப்பதினால் அல்ல, நாம் ஜெபிப்பதினால் அல்ல, மாறாக அவருடைய இரக்கங்களால், அவர் நம்முடைய அக்கிரமங்களை நினையாதிருப்பதினால், அவர் நம்முடைய மீறுதல்களை கவனிக்காமல் இருக்கிறபடினால் நாம் நிலை நின்று கொண்டிருக்கிறோம். அப்பொழுது நாம் எப்படி சிந்திக்க வேண்டும் தெரியுமா? உம்முடைய மிகுந்த கிருபை ஆண்டவரே, நான் நிர்மூலமாகாமல் இருக்கிறேன். என்னுடைய அக்கிரமங்களையெல்லாம் நீ நினைத்து பார்ப்பதில்லை, என்னுடைய மீறுதல்களை நீர் எண்ணாமல் இருக்கிறீர், என்னுடைய பாவங்களை உம்முடைய முதுகுக்கு பின்னால் எறிந்து போடுகிறேன். உமக்கு நன்றி. தொடர்ந்து உம்முடைய பிள்ளையாய் உமக்கு உண்மையாய் உத்தமமாய் ஜீவிக்க எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நன்றியுள்ள இருதயத்தோடு கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை வாழ இந்த காலை வேளையிலே தீர்மானியுங்கள். மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன், நம்முடைய கிரியைகளினால் அல்ல, அவருடைய கிருபையினாலேயே நாம் இன்றளவும் நிர்மூலமாகாமல் இருக்கிறோம். நம்மை சுற்றி நடக்கிற சம்பவங்கள், வியாதி, விபத்துக்கள், பலவிதமான சம்பவங்கள், எத்தனையோ பேர் கடந்து போய் விடுகிறார்கள், மரித்து போய் விடுகிறார்கள். ஆனால் நீங்களும் நானும் இன்றளவும் ஜீவனோடு நிலை நிற்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் நம்முடைய அக்கிரமங்களை நினையாமல் இருப்பதுதான். நம்முடைய பாவங்களை மூடி போட்டபடியினாலே தான், கிருபையாய் நம்முடைய தவறுகளை மன்னித்தபடியினால்தான். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஒரு நன்றியுள்ள இருதயத்தோடு தேவனுக்கு பிரியமான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ இந்த காலை வேளையிலே தீர்மானியுங்கள். ஆண்டவரே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக என்று சொல்லி சங்கீதக்காரன் கேட்பது போல அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நம்முடைய நன்றியை அவருக்கு வெளிப்படுத்துவோம். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் நன்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுடைய அக்கிரமங்கள், எங்களுடைய பாவங்களை நீர் கவனிப்பதில்லை. மாறாக எங்களை நீதிமானாக பார்க்கிறபடினாலே நாங்கள் ஆண்டவரே உம்மாலே மன்னிக்கப்பட்டு உம்முடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு இன்றளவும் நிலை நின்று கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து உம்மை பிரியப்படுத்தி வாழக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை எங்களுக்கு தாரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நன்றியுள்ள ஒரு நல்ல வாழ்க்கை வாழுங்கள். ஆமேன்.